Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாஞ்சில் சம்பத் தற்போது தி.மு.க இணைய போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி நாம இப்போ பார்ப்போம். முதல் முதலா நாஞ்சில் சம்பத் வைகோ தலைமையிலான ம தி.மு.க கட்சியில தான் இருந்தாரு. அதன் பிறகு அவரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா நாஞ்சில் சம்பத் அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு அதிமுகல போய் இணைஞ்சாரு. அதுல அவங்களுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளரான ஜெயலலிதா அம்மா இறப்பிற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கட்சி டிடிவி தலைமையிலான அணியாகவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியாகவும் இரண்டாக பிரிஞ்சுது. இதுல அவரு டிடிவி தலைமையிலான அணியில வந்து இணைஞ்சிருந்தாரு. அவங்களோட அணிக்கு பாத்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு பெயர் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. கொஞ்ச நாள்ல பாத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத் அந்த கட்சியிலிருந்து பிரிச்சுட்டாரு. அதற்கு காரணம் அவர் என்ன சொன்னார் பாத்தீங்க அப்படின்னா, இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பேர்ல வந்து திராவிடமும் இல்லை அண்ணாவும் இல்லை, இது வந்து என்னோட அரசியல் கொள்கைக்கு வந்து ஒத்து போகாது, இதனால இந்த கட்சியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியேறிட்டாரு. இதனால டிடிவி கட்சியில இருந்த அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத் மேல கோபமா இருந்தாங்க. ஏன் அப்படின்னா இந்த டிடிவியோட இந்த அணி வந்து ஒரு நிரந்தரமற்ற அமைப்பு தான். இரட்டை சின்னத்தை கைப்பற்றின பிறகு பாத்தீங்க அப்படின்னா இதோட பேர் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து மாற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் கண்டுக்காத நாஞ்சில் சம்பத் இந்த கட்சியிலிருந்து வெளியேறி போயிட்டாரு அப்படின்னு டிடிவி கட்சியினர் அனை அனைவருமே வந்து நாஞ்சில் சம்பத் மேல ரொம்பவே ஒரு வெறுப்புல இருந்தாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அவர் அரசியல்ல வந்து அவர் அமைதி காத்துக்கிட்டு தான் இருந்தாரு. யாருக்குமே வந்து ஆதரவு தெரிவிக்காம இருந்தாங்க. நாடாளுமன்றம் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நிலைமையில பாத்தீங்க அப்படின்னா நாஞ்சில் சம்பத் வைகோவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. வைகோ பாத்தீங்கன்னா தற்போது தி.மு.க கட்சியில தான் வந்து கூட்டணியில இருக்காங்க. அதுலயும் தி.மு.க தலைவர் ஸ்டாலினை முதல்வர் ஆக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாஞ்சில் சம்பத் ஆதரவு தெரிவிக்கிற மதிமுகவே தி.மு.க கட்சியில தான் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால விரைவிலேயே நாஞ்சில் சம்பத் திமுகவுல இணைஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து ஒரு தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.